வணக்கம்ங்க. ரெண்டு நாளாக வந்து சரியான பதிவுகள் கொடுக்க முடியலங்க. தீபாவளி வேலையை ஆரம்பிச்சிருச்சு. ட்ரெஸ் எடுக்க போகிறது, அதுக்கப்புறம் பலகாரங்கள் செய்ய, மளிகை ஜாமான் வாங்க, இப்படியே க ரெண்டு நாளாக போயிட்டே இருக்கோம். அதனால வந்துட்டு நம்ம மாடித்தோட்ட பதிவுகள் அதிகமாக நேற்று சுத்தமாகவே கொடுக்கல. இன்றைக்கி வந்து லாங் வீடியோ ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம ரோஜா செடி பதியம் எப்படி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்காங்க, அதை லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். சாயங்காலம் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தை அழகு பூக்கள் பார்க்கலாம். அறுவடையும் வந்து சாயங்காலம் தாங்க பண்ணினேன். அதுக்கப்புறம் நம்ம மாடித்தோட்டத்தில் முதல் முதல்ல வந்து காய் வந்து ஆடிப்பட்ட காயில் கொத்தவரை கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மூணு செடியில் ஒரு செடி போயிடுச்சு, ரெண்டு செடி இருக்குது. இதில் ரெண்டில் இப்போ ஒரு செடி காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம மாடித்தோட்டத்தில் கொத்தவரை காய்க்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வெளியில் போகும்போதுட்டுங்க ஒரு வீட்டில் போகன் வில்லாங்க, அப்படியே கனகாமர கலருங்க, அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கு மேலே செம்பருத்தி மாதிரியே ஒரு பூங்க, அப்படியே நூற்றுக்கணக்கான பூக்கள். அது என்ன பூன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பார்க்கவே ஆசையாக இருந்துச்சுங்க.